ஆத்மஸ்திதி நல்லா வந்திருக்கும் நம்புறேன். இப்போ பிரம்மச்சரிய சக்திகள். ஆத்மாவாகிய நான் முழு தூய்மை, அந்த பவித்திர தன்மையை அடையிறேன். அடைஞ்சு உலக ஆத்மாக்களுக்கும் அதை கொடுக்குறேன், பிராமண ஆத்மாக்களுக்கும் கொடுக்குறேன். அந்த மாய வலையில போய் விழக்கூடாது, பிராமண ஆத்மாக்கள் வீக் ஆகக்கூடாதுன்னு சக்தி கொடுப்போம். இன்னொரு சைடு அவங்களுக்கு விருப்பமே இல்லை, ஆனாலும் அந்த பந்தனங்களை கட்டப்பட்டிருக்காங்க, அவங்களுக்காகவும் யோகா பண்ணணும். அவங்கள நம்ம ஒதுக்கி வைக்க கூடாது. அர்த்தமே இல்லாம அப்படி ஒதுக்கி வைக்கணும் அப்படின்னா பரமாத்மாவும் நம்மளை எப்பயோ ஒதுக்கி வச்சிருப்பார். இவங்களுக்குள்ள இவ்வளோ அழுக்கு இருக்கு, நான் வந்து பூமிக்கு வரமாட்டேன், வந்து இவங்க கிட்ட பேச மாட்டேன், என் குழந்தைங்க இவ்வளோ அழுக்கா இருக்காங்க, நான் வரமாட்டேன், ஞானத்தை கொடுக்க மாட்டேன், சக்திகளை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு அப்படி யோசிச்சிருந்தா பரமாத்மா வந்திருக்கவே மாட்டார் இல்லையா? அப்போ எந்த ஒரு ஆத்மாவையும் மனதளவில் ஒதுக்கி வைக்கிறதுக்கோ நம்மளுக்கு உரிமை இல்லை, அது சரியும் கிடையாது. ஏன்னா எல்லாருக்கூடயும் ஒரு வீக்னஸ் இருக்கு. அதை ஏற்றுக்கொள்ள மனப்பான்மை நம்மளுக்கு முதல்ல வேணும். இந்த இந்த சென்டர்ல இது இது இருக்கா, அவங்களுக்காக சகயோகம் கொடுக்கணும், அவ்வளோதான். நம்ம அவங்கள பத்தி 10 20 யார்கிட்டயோ சொல்றது அது வந்து ஒரு சரியான முறையா ஆகாது. அப்படி நம்ம அதை பத்தி பேசுறோம், இல்லை இவங்களுக்கு இந்த குறை அந்த குறை இருக்குன்னு பேசுறோம்னா நம்ம இன்னும் குறை உள்ளவங்களா தான் இருக்கோம். எவ்வளோ மணி நேரம் யோகா பண்ணாலும் சரி, எவ்வளோ ஞானம் படிச்சாலும் சரி, இந்த மாதிரி குறை பேசுறோம்னா நம்மளுக்கு முழுமை தன்மையே வராது. அந்த ஸ்வரூபமா நம்மளால நிரந்தரமா கடைசி நேரத்துல ஆக முடியாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. அப்படி இத்தனை வருஷம் பாபா குழந்தை, நான் இத்தனை மணி நேரம் யோகா பண்றேன்னாலும் மற்றவங்களை பத்தி குறையா பேசுறதே ஒரு சந்தோஷமா இருக்கும் அவங்களுக்கு. ஏன்னா நான் நிறைவா இருக்கேன், அதனால மற்றவங்களோட குறை ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் அவங்களுக்கு பேசும்போது. அந்த மாதிரி நபர்கள் கிட்ட பேச்சு வச்சுக்க கூடாது. முடிஞ்சா அவங்களையும் இந்த மாதிரி பேசாதீங்கன்னு சொல்லிடுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க அந்த மாதிரி இருக்கிறாங்கன்னா. அப்படி அவங்க மாறலைன்னா நம்ம ஒதுங்கிறது தான் நம்மளுக்கு நல்லது இல்லையா? அப்போ இந்த காமம்ன்ற விஷயம் வரும்பொழுது அவங்களுக்கு இந்த பந்தனம் இருக்குன்னு தெரிஞ்சு அதை வந்து ஒரு 4 பேர் 5 பேர்கிட்ட சொல்லி அது தேவையில்லாத வேலை. அப்போ நம்ம அவங்களுக்கு சகயோகம் தான் கொடுக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, முதல்ல நம்ம சக்தியை நிரப்பிக்க போறோம். பிரம்மச்சரியம், தூய்மை சக்தி, பவித்திரத்தன்மை சக்தியை நிரப்பிக்க போறோம். அடுத்தது பிராமண ஆத்மாக்களுக்கு கொடுக்க போறோம். ஏன்னா அவங்க நம்மளுடைய ரொம்ப நெருக்கத்துல இருக்கக்கூடியவங்க. டக்குன்னு நம்ம வேவ்லென்த்தும் அவங்க வேவ்லென்த்தும் கனெக்ட் ஆயிடும் ஈஸியா. அதனால அவங்களுக்கு சக்தி கொடுக்கணும். அதுக்கப்புறம் உலக ஆத்மாக்களுக்கு கொடுக்க போறோம்.
ஓம் சாந்தி. ஸோ பல நாளாக இந்த பிரச்சனைகள் இருக்குது, தீர மாட்டேங்குது, இல்லை இதுக்கப்புறம் காமம் சார்ந்த பிரச்சனைகள் வரும்ன்ற பயம் இருக்குன்னாலும் இந்த யோகத்தை நம்ம பண்ணும் பொழுது அதுக்கான ரேஸை கரெக்டாக நம்ம கொடுத்துட்டோம். ரெட் அண்ட் ஆரஞ்சு தான் இதை கரெக்டாக கொடுக்கணும். அப்படி கொடுத்துட்டோம், நல்லா கண்டினியூவாக யோகா பண்ணுறோன்னா கண்டிப்பாக சரியாயிடும். அந்த நம்பிக்கை மட்டும் நம்மளுக்கு வேணும். இதனுடைய அஸ்திவாரமே நம்பிக்கை தான். அதனால இதை செய்கிறதன் மூலியமா கர்ம கணக்குகளால் என்னென்ன நோய்கள் வந்துச்சோ அதுவும் சரியாகும். நம்மளுக்கு டைரெக்டாக இப்போ சில பேருக்கெல்லாம் டைரெக்டாக காமம் சார்ந்த பிரச்சனைகள் கொடுக்குற மாதிரியான சுச்சுவேஷன் இருக்காது. அவங்க இருக்கிற இடம் சோர்ஸ் சார்ந்தோ அவங்க வயசு சம்மந்தப்பட்டதுனால அவங்களுக்கு காமம் சார்ந்த தொல்லைகள் டைரெக்டாக வராது. ஆனால் அது நோய் மூலியமாக அவங்கள தாக்கும். இது நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். ஸோ அது எல்லாமே நீங்கும். இந்த பிரம்மச்சரிய சக்தியை உள்வாங்கிக்கிட்டு வெளியவும் எல்லா ஆத்மாக்களுக்கும் கொடுக்கும் பொழுது. ஓம் சாந்தி. ஆத்மாவாகிய நான் பவித்திர தன்மையுடைய சக்தி வாய்ந்த ஆத்மா, அந்த பார்வதி தேவியைப் போல் சக்தி வாய்ந்த ஆத்மா நான். உலக ஆத்மாக்கள் பார்க்கும் அந்த சிலையின் உயிரோட்டமான தேவி நான். பிரம்மச்சரிய தூய்மை பவித்திர சக்திகளை உடைய ஆத்மா நான். எனது பரமாத்மா சிவதந்தைக்கு மிகவும் பிடித்தமான அவரது துணைவி நான். எனது ஐந்து கர்மேந்திரியங்களும் குளிர்ச்சி அடைகின்றது, பவித்திரம் அடைகின்றது.
முழுமையான பவித்திரம் அடைகின்றது. பவித்திரமான ஆத்மா நான். கோவில்களில் இருக்கும் அந்த தேவி உயிரோட்டமாக வந்துவிட்டால் உலகாத்மாக்களுக்கு காமத்தை அழித்தொழிக்க சக்திகளை கொடுத்து கொண்டிருக்கிறாள். பவித்திரமான ஆத்மாக்களாக உலகம் மாறிக்கொண்டிருக்கின்றது. காமத்தின் தொல்லைகள் பிராமணாத்மாக்களுக்கு நீங்கிக் கொண்டிருக்கின்றது. முழு உலகாத்மாக்களுக்கும் நீங்கிக் கொண்டிருக்கின்றது. முற்பிறவிகளில் காமத்தினால் செய்த அனைத்து பாவங்களும் சரியாகிக் கொண்டிருக்கின்றது. அனைத்து பார்வதி தேவிகளும் தயார் நிலையிலிருந்து இப்பொழுது முழு உலக ஆத்மாக்களுக்கும் பிரம்மச்சரிய சக்தியை கொடுக்கிறார்கள். ஓம் சாந்தி.